வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிற விஷயம் தமிழ்நாட்டை உலுக்கிட்டு இருக்கிற நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் ஒரே நாள்ல ரெண்டு பெரிய முனைகள்ல போராட்டம் செஞ்சுட்டு இருக்காரு. ஒண்ணு அவரோட சினிமா கெரியர்ல ஜனநாயகம் படத்துக்கு வந்திருக்கிற சிக்கல், இன்னொன்னு என்னன்னா டெல்லியில் நடந்த சிபிஐ விசாரணை. இன்னைக்கு வந்து எல்லா நியூஸ்லயும் உங்களுக்கு இதுதான் ஹெட்லைன்ஸ். வாங்க இதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஜனநாயகம் படமும் சென்சார் போர்டின் செக்கும். இன்னைக்கு என்னன்னா முதல்ல சினிமா அப்டேட். ஜனநாயகன் இந்த பெயர்லேயே அரசியல் இருக்குன்னு நமக்கு தெரியும். இந்த படத்துக்கு சென்சார் போர்டு சிபிஎஃப்சி சர்டிபிகேட் கொடுக்க மறுத்துட்டாங்க. படத்துல சில காட்சிகளே மக்களிடையே தவறான தூண்டுதல் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் அவங்களோட வாதம். ஆனா உயர்நீதிமன்றம் வரைக்கும் போயும் பலன் இல்லை. அதனால தயாரிப்பாளர்கள் இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. ஆனா இங்கதான் பெரிய ட்விஸ்டே இருக்கு. என்னன்னா சென்சார் போர்டு ரொம்பவும் புத்திசாலித்தனமா கேவியட் மனு வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாங்க சொல்ல வர்ற கேட்காம நீங்க ஒரு ஒரு ஸ்டேட் ஆஃப் ஸ்டே ஆர்டர் இல்ல இடைக்கால தடை எதுவுமே வந்து போடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்ல முன்கூட்டியே தடையை வாங்கி வச்சிருக்காங்க. இதனால இப்போதைக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு டவுட் தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து வக்கீல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோர்ட்ல லீவ் முடிஞ்சு ஆஹ் இந்த பொங்கல் ஹாலிடேஸ் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுல ஒரு தெளிவு கிடைக்கும்னு சொல்றாங்க. தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு நாளும் பல கோடி ரூபாய் நஷ்டம் செஞ்சிருக்காங்க. இதனால வந்து டெல்லி சிபிஐ அலுவலகத்துல அஞ்சு மணி நேரம் கிடுக்குப்பிடி விசாரணை நடந்துச்சு விஜய் அவர்களோட. அது அதனால அடுத்தடுத்து ரொம்பவே பரபரப்பான விஷயம் நடந்திருக்கு. கரூர் நடந்த அந்த துரதிருஷ்டமான சம்பவம், அதாவது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த இந்த விவகாரத்துல. சிபிஐ விசாரணை இப்போ விஜயை நோக்கி திரும்பி இருக்கு. அவர்தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி. நேற்று நைட்டு சிபிஐ சம்மன் அனுப்பின உடனே இன்னைக்கு காலையில விஜய் அவர்கள் வந்து டெல்லி ஃபிளைட் ஏறி போயிட்டாரு. அவர் டெல்லி ஏர்போர்ட்ல இறங்குறப்பவே அங்க வந்து ஒரு பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து பிளாக் ஷர்ட் போட்டு போயிருந்தாரு. அது ஒரு எதிர்ப்புக்கு பிளாக் டே அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக. அரசியல் விவ விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த சிம்பாலிக் ப்ரொட்டஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசுக்கு எதிராக ஒரு முறை கருப்பு சட்டை போட்டாரு. இப்போ செகண்ட் டைம் வந்து இப்ப இது மாதிரி பண்ணியிருக்கு, பிளாக் ட்ரெஸ் போட்டு போயிருக்காரு. இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை அப்படிங்கிறது அவர் வந்து சைலண்டா வந்து ஆஹ் சொல்றாரு, இன்டைரக்டா வந்து சொல்றாரு மக்களுக்கு. ஸோ சிபிஐ கேட்ட லிஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் பத்தி நம்ம வந்து அடுத்து பார்ப்போம். இப்போ நியூஸ் ரிப்போர்ட்ஸ்ல இருந்த கிடைச்ச சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து ஈவினிங் வரைக்கும் அவர் அங்கதான் இருந்தாரு சிபிஐ என்கொயரி ஆஃபீஸ்ல. விசாரணை கேட்கப்பட்ட முக்கியமான கொஸ்டின்ஸ் பத்தி இப்போ பார்ப்போம்.
அந்த ஃபர்ஸ்ட் வந்து நீதி ஆதாரங்கள் மற்றும் அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? அதுக்கப்புறமேட்டு கூட்ட நெரிசல் ஏற்பட்டப்போ உங்க சைட்ல இருந்து என்ன ஆக்ஷன் வந்து எடுத்தீங்க? அதுக்கப்புறமேட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் காவல்துறை முறையான பர்மிஷன்ஸ் வந்து வாங்கியிருக்கீங்களா? அப்புறம் வந்து கூட்டத்துக்கு இவ்வளோ பேர் வருவாங்களோ உங்களால முன்னாடியே கணிக்க முடியலையா? அப்புறம் வந்து கரூர் அந்த பொதுக்கூட்டம் வந்து ஆர்கனைஸ் பண்ண ஆர்கனைசர் வந்து யார் உங்களோட சைட்ல இருந்து? இதுதான் வந்து மெயின் முக்கியமான கேள்விகளாக கேட்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போதைக்கு விஜய் தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமான ஸ்டேட்மெண்ட் எதுவும் வரல. ஆனா தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் டெல்லி வரைக்கும் போய் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அங்க அவர் போனோடனே நூறு போலீஸ் ஆக்சுவலா அந்த ரோடை பிளாக் பண்ணி அவருக்கு செக்யூரிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் பார்த்து முழக்கங்கள் நிறைய ஃபேன்ஸ், தமிழ் மக்கள், தமிழக முன்னேற்ற வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் எல்லாம் வந்து திரண்டு அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. டெல்லியில வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு, அதுவும் வெளி மாநிலத்தை சேர்ந்த அரசியல் தலைவருக்கு இவ்வளவு ஆதரவுங்கிறது முக்கியமா மிக முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் இந்த இந்த இடத்துல. அது இல்லாம இது வந்து பொங்கல் இப்போ முடிஞ்சிருக்கு, இனிமேட்டு வந்து அடுத்த நகரவுக்கு போவோம். மோஸ்ட்லி இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படம் வந்து மிக விரைவில் வெளியாகும் என்று நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.